ஏன்னு கேட்க சொல்லுங்க.
Thiru Pavalan, I want to be fair in terms of time.
ஏங்க, தமிழர் நாகரிகம் என்று உலகெங்கிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது.
Thiru Pavalan மன்னிக்கணும், ஒரு இடைவேளைக்கு அப்புறம்.
ஆனால் எங்கேயும் இந்திய நாகரிகம் என்று எங்கேயும் அடையாளப்படுத்தப்படவில்லை.
ஓகே, தமிழர்களை அவமதித்தார்னு நினைக்கிறீங்களா? அமைச்சர் எம்பிக்களை சொன்னாரு அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கப்படுது. அதுக்கு அவர் தான் பின்வாங்கிட்டாரே இந்த கருத்தை அப்படின்னு பார்வைக்கப்படுது. நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு தமிழர்களை சொன்னாரா?
இல்ல இல்ல, ஒரு நாடாளுமன்றம் அப்படின்றது ஒரு கண்ணியமிக்க அவை. அந்த அவையில ஒரு மாண்புமிகு அமைச்சராக இருக்கக்கூடியவர் எவ்வளவு கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்றது வந்து முதல்ல வந்து அவருக்கு வந்து அதை போதிக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்பு முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ் தலைவர் பக்கத்தில் ரொம்ப சரியான ஒரு சவுக்கடி கொடுத்திருக்கார். லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்கார். ஒன்றிய அரசையும் கல்வி அமைச்சர் அவர் பிரதான் அவர்களையும் ரொம்ப லெப்ட் அண்ட் ரைட் வாங்கியிருக்காரு. அது என்ன சொல்றார் அப்படின்னா, பிரதான் அவர்களே, நாங்கள் மக்களின் எண்ணங்களுக்கு மதிப்பளித்து செயல்படுகின்றோம், உங்களை போல் நாக்பூரின் சொற்களுக்கு கட்டுப்பட்ட அல்ல என்று ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். ஏன்னா தமிழர்களையும் தமிழ்நாட்டு எம்பிக்களையும் இழிவுபடுத்துகின்ற வகையில் ஒரு கண்ணியமிக்க நாடாளுமன்ற அவையில் நாகரிகமற்றவர்கள் என்கிற வார்த்தை வட இந்தியாவிலிருந்து வருகிறது. அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, கேலிக்கூத்தா இருக்கு.
அதை பின்வாங்கிட்டாரே, அதையும் நம்ம சேர்த்து பார்க்கணும்ல.
உலகின் தொன்மையான நாகரிகங்கள் சொந்த
நாங்க பின்வாங்கிட்டோங்கிறார்ல.
சரி ரைட்டு, அவர் பின்வாங்கிட்டாரு. இப்ப இந்த அவையில் இருக்கக்கூடிய இந்த தந்தி தொலைக்காட்சியில டிபேட்ல இருக்கக்கூடியவங்க பின்வாங்கினாங்களா? அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாங்களா? அவங்களுடைய அமைச்சர் வருத்தம் தெரிவிக்கும் போது இவங்க வருத்தம் தெரிவிச்சாங்களா?
இல்ல, ஒரு வரி கேட்டுருவோம், நீங்க உங்கள்கிட்டயே மீண்டும் வந்துருவோம்.
இவங்க வருத்தம் தெரிவிக்கல, அது நியாயப்படுத்துறாங்க.
திரு ஆச்சாரி மன்னிப்பு கேளுங்க, கேட்பீங்களா அவர் சொன்னதுக்கு? ஒரு தார்மீக பொறுப்பேற்று. பாவலன் நெக்ஸ்ட், ரொம்ப சுருக்கமா 20 செகண்ட்ஸ்.
அதாவது
சே சாரி.
ஏன்டா இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்காக மன்னிப்பு கேட்க சொல்றேன்.
ஹரி
தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட
இல்ல ஹரி, இது வந்து விவரம் புரியாம நம்ம பாவலன் பேசுறாருன்னு.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அதாவது அவர் சொன்ன வார்த்தைய அவர் வந்து வாபஸ் வாங்கிட்டாரு.
இல்ல இல்ல, நீங்க தான் விவரம் புரியாம பேசிட்டு இருக்கீங்க.
அது அவை குறிப்பிலிருந்து உடனடியாக எக்ஸ்பெஞ்ச் பண்ண விட்டது.
ஏங்க, உங்க அமைச்சர் வந்து உங்க அமைச்சர் மன்னிப்பு கேட்டாரு, பின் வாங்கிட்டாரு.
ஆக அத வந்து இப்ப விவாதத்துக்கு அதை பத்தி எடுத்துக்க முடியாது.
நீங்க ஏன் பின் வாங்கல?
அவை குறிப்பிலிருந்து.